வணக்கம். நம்ம இன்னைக்கு காலில் வரக்கூடிய வெரிகோஸ் வெயின், அதாவது நரம்பு சுருள் பற்றி பார்க்குறோம். இந்த பிரச்சனை இருந்தால் மிலிட்ரியில் கூட எடுக்க மாட்டாங்க. இந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு காலில் வலி, அதே போல் நரம்பு சுருண்டு சுருண்டு இருக்கும். சில இடத்துல சிலந்தி போல் பச்சையாக இருக்கும், சிலவங்களுக்கு நீல கலரில் இருக்கும், சிலவங்களுக்கு சிவப்பு கலரில் இருக்கும். அதாவது இது சரியான ரத்த ஓட்டம் இல்லாததுனால தான் இந்த பிரச்சனை வருது. இந்த பிரச்சனைக்கு நம்ம கொஞ்ச நேரம், அதாவது ஒரு 5 நிமிடம் காலுக்கு பயிற்சி கொடுத்தாலே இந்த பிரச்சனைகளை முழுமையாக தீர்த்துடலாம். நம்ம உடலில் ஒவ்வொரு உறுப்புக்கும் சீராக இரத்த ஓட்டம் போகணும். அப்படி போகலைன்னா ஏதாவது பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு காலில் கடுமையான வலி அல்லது வீக்கம் அல்லது அரிப்பு, இந்த பிரச்சனைகள் எல்லாம் வரும். இந்த வெரிகோஸ் பிரச்சனையை தீர்க்கக்கு நம்ம சில எளிய பயிற்சிகளை பார்க்க போகிறோம். இந்த பயிற்சிகளை செய்து வரும்போது நமக்கு காலில் நல்ல ரத்த ஓட்டம் கிடைத்து முழுமையாக குறையும். கடைசி வரை பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பயிற்சிக்கு போகலாம். முதல்ல காலை சேர்த்து நேரம் நில்லுங்க. நேரம் நின்றுட்டு கையை மேலே தூக்குங்க. தூக்கிட்டு அப்படியே பின்பக்க குதிகாலை மேலே தூக்குங்க. உங்களால் 20 செகண்ட் நின்ன முடியும்னா 20 செகண்ட் நில்லுங்க. எவ்வளோ தூரம் நிற்க முடியுமோ அவ்வளோ தூரம் நின்றுக்கிட்டு ரிலீஸ் பண்ணுங்கள். இது கிராஸ் பொசிஷன். அந்த நம்ம இந்த பொசிஷனில் கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணணும். அப்போ தான் காலில் உள்ள நரம்புகள் இழுக்கப்பட்டு அந்த கால் நரம்புகளுக்கு நல்லா ரத்த ஓட்டம் கிடைக்கும். ஃப்ரீயாக ரத்த ஓட்டம் போகும்போது அந்த உங்களுக்கு நரம்பு சுருள் இருக்காது. கொஞ்சம் ஃப்ரீயாகி ரத்த ஓட்டம் சீராக கிடச்சி ரத்த ஓட்டம் தடைபடும் போது தான் நிறைய பிரச்சனைகள் வரும். அடுத்த பயிற்சி, அப்படியே அரை அளவு உட்காருங்க. அது கால் வந்து உங்களுக்கு தரைக்கு பேரலாக இருக்கணும். முதுகு வளையக்கூடாது. இந்த பொசிஷன்லேயும் நம்ம 10லிருந்து 20 கவுண்ட் வரை அப்படியே உட்காந்துட்டு எந்திரிங்க. இங்கே பாருங்கள், இதுதான் கிராஸ் பொசிஷன். அப்படியே எவ்வளோ உட்கார முடியுமோ அவ்வளோ உட்காருங்க. நேராக உட்காருங்க. முதுகு வளைஞ்சால் நமக்கு அதுக்குள்ளே இது இருக்காது. நேராக பின்னாடி உட்காரும்போது தான் காலில் ஃபுல் எஃபெக்ட் கிடைக்கும். ரிலீஸ் பண்ணுங்கள். அடுத்தது இன்னொரு வேரியேஷன் எக்ஸசைஸு. அப்படியே காலை ஒரேடி அகற்றி வச்சுக்கிட்டு கையை தோளுக்கு பேரலாக கொண்டு வரங்க. அப்படியே பின்பக்க காலை தூக்கிட்டு அப்படியே அரை அளவு உட்காருங்க.
இந்த பயிற்சியிலையும் கால் பகுதி இழுக்கப்பட்டு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். உங்களால் எவ்வளோ நேரம் உட்கார முடியுமோ அவ்வளோ நேரம் உட்காருங்க. குறைந்தபட்சம் 20 செகண்ட் வரை உட்காந்துட்டு ஒவ்வொரு பயிற்சியுமே 3 முறை பண்ணுங்க. 3 முறை செய்தாலே போதும், அதிகமாக செய்யணும்னு தேவையில்லை. பின்னங்காலை தூக்கியிருக்கணும், அப்படியே ரிலீஸ் பண்ணுங்கள். அடுத்தது அப்படியே உட்காருங்க. உட்காந்துட்டு காலை மசாஜ் பண்ணுங்கள். கால் மசாஜ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த இரத்த ஓட்டம் சீராக அமையும். ஒரு அரை நிமிடம் வரை பண்ணுங்கள். அடுத்தது நேராக உட்காந்துட்டு கையை பின்னோக்கி வைங்க. வச்சுட்டு எவ்வளவுக்கு உங்களால் முன்னங்காலை முன்னோக்கி தள்ள முடியுமோ அவ்வளோ தள்ளுங்க. அதில் ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். ஸ்ட்ரெச் பண்ணிக்கிட்டு ஒரு 20 செகண்ட் வரை இருங்க. அடுத்தது எவ்வளோ பின்னோக்கி தள்ள முடியுமோ அவ்வளோவுக்கு முன்னங்காலை பின்னோக்கி வைங்க. இதே மாதிரி இந்த பொசிஷனில் ஒவ்வொரு நிலையிலையும் ஒரு 20 செகண்ட் வரை ஸ்டே பண்ணுங்கள். அப்போ தான் நரம்புகள் இழுக்கப்பட்டு நம்ம இரத்த ஓட்டம் சீராக அமையக்கு நல்ல ஒரு இது இருக்கும். அடுத்தது நம்ம பட்டர்ஃப்ளை போஸ் வாங்க. பட்டர்ஃப்ளை போஸ் வந்துட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பட்டர்ஃப்ளை பண்ண வேண்டாம். நீங்கள் அப்படியே காலை எவ்வளவுக்கு பக்கவாட்டில் தரையில் வைக்க முடியுமோ அவ்வளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ணி வைங்க. இந்த பயிற்சிகளெல்லாம் நம்ம தினசரி பயிற்சியில் சேர்த்து வந்தாலே நமக்கு வெரிகோஸ் வெயின் பிரச்சனை வராது. இது ஒரு அரை நிமிடம் வரை உட்காருங்க. அடுத்தது ரிலீஸ் பண்ணுங்கள். அடுத்தது படுங்க. நம்ம கால் ரைஸ் பண்ணுற எக்ஸசைஸ் இதுக்கு அதிகமாக தேவைப்படும். முதல்ல ஒவ்வொரு காலாக மேல் நோக்கி தூக்குங்க. மேல் நோக்கி தூக்கும்போது கிராவிட்டி ஃபோர்ஸில் நமக்கு அந்த இரத்த ஓட்டம் கீழ் நோக்கி வரும். அதுக்கப்புறம் இதயத்திலேருந்து நல்ல தூய ரத்தம் காலுக்கு போகும். இந்த பயிற்சியை நம்ம இப்படி வைக்கும்போது 20 செகண்ட் வரை வைங்க. இந்த பயிற்சிகள் முக்கியமான பயிற்சிகள். அதே போல் காலை எவ்வளவுக்கு ஸ்ட்ரிப் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரிப் பண்ணுங்கள். காலை நார்மலாக வைக்கிறத விட ஸ்ட்ரிப் பண்ணால் நமக்கு அந்த ஃபீலிங்ஸு தெரியும், நரம்பு இழுக்கப்படுவது. எவ்வளோ நேரம் வைக்க முடியுமோ அவ்வளோ நேரம் வைங்க. அடுத்தது ரெண்டு காலையும் சேர்த்து வைங்க.
சேர்த்து எவ்வளோ ஸ்டிப் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்டிப் பண்ணுங்கள். இப்போ மேலேருந்து கீழே ரத்த ஓட்டம் நன்றாக சிறப்பாக வரும். அடுத்தது புதிய ரத்தம் வரும். அடுத்தது சர்வாங்காசனம் பண்ணுங்கள். சர்வாங்காசனம் பண்ணும்போதும் இது சர்வ அங்கங்களுக்குமான ஒரு ஆசனம். நமக்கு இரத்த ஓட்டம் மேலிருந்து, அதாவது கால் பகுதியிலிருந்து தலை வரை கொஞ்ச நேரம் நம்ம இந்த பயிற்சிகளெல்லாம் செய்து வரும்போது நமக்கு இரத்த ஓட்டம் நல்லா சிறப்பாக இருக்கும். அதே போல் நம்ம எனர்ஜெட்டிக்காகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். தினமும் கொஞ்ச நேரம் நம்ம, அதாவது அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்வது நம்ம உடலுக்கு நல்லது. அப்படியே ரிலீஸ் பண்ணுங்கள். அடுத்தது கையை பக்கவாட்டில் வச்சுட்டு காலை 90 டிகிரி கொண்டு வந்துட்டு ஒரு காலை கீழே வைங்க. வலது காலை கீழே வச்சுட்டு ஒரு காலை அப்படியே நேரம் நிற்கட்டும். அடுத்தது காலை மாற்றி செய்யுங்க. 20லேருந்து 25 செகண்ட் வரை நம்ம இந்த பொசிஷனில் வைங்க. லெக் ரைஸ் போஸ் வந்து இந்த பயிற்சிகள் இதுக்கு சிறப்பான பயிற்சிகள். அடுத்தது காலை தொடைக்கு பக்கத்தில் கொண்டு வந்துட்டு பாதத்தை பட்டர்ஃப்ளை போஸில், ஏதாவது கால் பகுதியை எவ்வளவுக்கு பக்கவாட்டில் விரிக்க முடியுமோ அவ்வளோ விரித்து, எவ்வளவு தரை பக்கத்தில் கொண்டு வர முடியுமோ அவ்வளோ கொண்டு வாங்க. நம்ம இப்போ செய்கிற ஒவ்வொரு பயிற்சியுமே கால்களுக்கு சிறப்பான பயிற்சிகள். அதாவது இடுப்பு பகுதிக்கு கீழே நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். அடுத்தது காலை ரிலீஸ் பண்ணுங்கள். அடுத்தது நேராக படுத்துக்கிட்டு அப்படியே டோயை முன்னும் பின்னுமா அசைங்க. இதுவும் நல்ல பயிற்சி கால் பகுதிகளுக்கு. எவ்வளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். அடுத்தது கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரீயாக விட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் ஸ்பீடாக பண்ணி பாருங்கள். அடுத்தது கொஞ்ச நேரம் அந்த நிலையிலேயே வைங்க. எவ்வளோவுக்கு முன்னோக்கி தள்ள முடியுமோ தள்ளுங்க. எவ்வளவு பின்னோக்கி வர முடியுமோ அவ்வளவுக்கு முன்னங்கால பின்னோக்கி கொண்டு வாங்க. நாம் தினமும் காலையில் அல்லது மாலையில் அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்வது நமக்கு உடலுக்கு நல்லது. இந்த கால் பகுதிக்கெல்லாம் நல்ல பயிற்சி கிடைத்து நல்ல ரத்த ஓட்டம் கிடைத்து இந்த வெரிகோஸ் வெயின் வராமல் இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.